சாப்பாடும் சாப்பிட்டேன்.
ம். பத்தலையா உனக்கு இட்லி?
சாப்பாடு நான் நிறைய சாப்பிட்டேன்.
இத்தனை நாள் சாப்பிடல.
ம்.
நம்ம தம்பி ஞாபகம் இருக்கா எப்படி?
ஹாய் பாபி அக்கா, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
இருக்குடா இருக்குடா இருக்குடாவா? எனக்கு சிரிக்கவா? சரிப்பா, ஏதோ கண்டுபிடிச்சிட்ட ஒரு ப்ரூஃப்ல. இப்போ அவங்க பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கீங்களா?
ரீல்ஸ்லாம் நல்லா இருக்கா? இல்லை, நீ லைக் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல.
நான் நல்லா இருக்கேம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள்.
நான் பாடி செக் பண்ணுறேன். ஆனால் ராகுல் எங்க? ரொம்ப கம்மியாக இருக்கு.
33 மெம்பர்ஸ் இருக்கீங்க.
எல்லாம் கரெக்டாக இருக்கு.
அக்கா லைக் பண்ணி விட்டேன்.
எங்கேயோ தப்பு நடக்குதோ?
ரொம்ப ரொம்ப ஹாப்பிம்மா. சாப்பிட்டீங்களா? இது ஜெயந்திமாவா கிருஷ்ணா தம்பியா?
ஓகே, குட் நைட்ல, பாய். ஏய் ராகுல் எங்க? ஒரு நிமிஷம்.
அக்கா நல்லா இருக்கேன். என்ன சாப்பிட்டீங்க? தூங்கலையா இன்னும்? எல்லாம் சைலண்ட் வாட்சில் இருக்கீங்க. செகண்ட் லைக் யார் போட்டா? 45 மெம்பர்ஸ் சைலண்ட் வாட்சில் இருக்கீங்க.
பாபி அக்கா ஜெயந்தி தான். எனக்கு ஒரே கன்ஃபியூஸ் ஆகுதுமா, ஏன்னா அன்னைக்கு வேறு ஐடி எனக்கு, அதனால தான் கேட்டேன். சரியா? ஜெயந்திமா என்ன சாப்பிட்டீங்க? அக்கா டிபி மாற்றிட்டேன். ஓகே ஓகே சூப்பர்மா. என்ன செஞ்சீங்க இன்றைக்கி சமையல்? வீடியோஸ்லாம் போட்டிங்களா? செகண்ட் லைக் யாரோ போட்டுட்டு ரொம்ப சைலண்ட்டாக இருக்கீங்க, யாருன்னு தெரியல. ஜெயந்திமா லைஃப் எப்படி போகுது? ஜாலியாக போதா? 6 மெம்பர் சைலண்ட் வாட்ச். எல்லாருக்கும் ஒரு ஹாய். அக்கா கருவாட்டு குழம்பு முட்டை ரைஸ் சாப்பிட்டேன். சூப்பர். எம்மி எம்மியாக கம்மி கம்மியாக சாப்பிட்டீங்களா? ஜெயந்திமா ரேவதி சிஸ் லைவ் போட்டாங்களா இன்னும் போடலையா? அக்கா வீடியோஸ் எல்லாம் டெலீட் பண்ணிட்டேன், என்னாச்சு? அன்றைக்கி அக்காவுக்கு நீங்கள் நம்பர் போட்டீங்க, நம்பர்னால் சென்ட் ஆகாது, இதாகாது, ரிசீவ் பண்ணாது. ஒருத்தர் நம்பர் போட்டோன்னா அது ஷோ ஆகாது, நம்மளுக்கு ஷோ ஆகிற மாதிரி காமிக்கும், ஆனால் அடுத்தவங்களுக்கு போய் அது ஷோ ஆகாது. அக்கா லைஃப் நல்லா போகுது அக்கா, சூப்பர்மா, காட் பிளஸ் யூமா. நீங்கள் இருக்கிற இடம் பேர் நல்ல பேராச்சு, புலிகள் இதெல்லாம் இருக்குமே, அதனால் காலை தானே தொடங்கும்.
அக்கா இன்னும் போடல அக்கா. ஓகே ஓகேம்மா. உங்கள் ஊர் பேர் நல்ல ஊராச்சே. காலையிலே தொடங்கும், மறந்துட்டேன். பாபி அக்கா நீங்கள் நம்ப மாட்ட ஜெயந்திமா, நீ ஃபுல்லாக அக்கா சாப்பிடல. நேற்று மதியம் சாப்பிட்டது, இன்னும் சாப்பிடவே இல்லை. காஃபி குடிச்சிட்டு ஹாயாக இருக்கேன். அக்கா இப்போ நம்பர் போடலாமா? ஆ போடுங்க, யாரும் இல்லையா ஜெயந்திமா? யாரும் இல்லைன்னா போடுங்க அக்கா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து. ரெண்டு ரெண்டு நம்பராக போட்டுறீங்களா? இல்லை அப்படியே போடுங்க அக்கா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறேன். ஏன் தெரியுமா, எனக்கு ஒரு சிஸ்டர் இந்த மாதிரி போட்டோம்னா நான் வேண்டான்னு சொன்னேன். அவங்க போட்டுட்ருக்கும்போது ஒருத்தவங்க ஒரு பிரதர் என்ன பண்ணாங்க, நான் வெளியே போகிறேன் போடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப அவங்கள வந்து தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம். அக்கா களக்காடு. ஆ ஓகே ஓகே ஜெயந்திமா, இப்போ யாரும் இல்லை போடுங்க. இப்போ 3 மெம்பர்ஸ் இருக்காங்க. மூங்கிலடி அக்கா. ஓகே ஓகேம்மா, கண்டிப்பாக அந்த சைடு வரும்போது உங்களை நான் பார்க்குறேன். இப்போ யாரும் இல்லை ஜெயந்திமா.
எடுத்துக்கிட்டேன். அக்கா இப்போ லைவை எப்போ பேசலாம்? நாளைக்கு நாள் பேசுகிறேன். நான் லைவை முடிச்சுட்டு பேசுகிறேன், சரியா? இருங்க அக்கா, நான் கட் பண்ணிவிட்டு உங்களை கூப்பிட்றேன். 15 மினிட்ஸ், இன்னும் 1 மினிட் தான் என்னோட லைவு. அப்புறம் லைட்டாக போட்டுக்கிட்டேன்.